வணக்கம், நாங்க Bismillah கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. போட்டு வந்து காலையில ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மதியம் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ மூணு வண்டிங்க, Innova X U five hundred, Liva, Etios Liva, மூணு வண்டி. யார் எடுக்கிறாங்கன்னா போன வாரம் இதே மாதிரி அஞ்சு வண்டி கொடுத்தாங்களே அகில குரூப் ஆஃப் கம்பெனின்னு, அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி, அவரே தான் நம்மள்ட்ட மறுபடியும் மூணு வண்டி எடுத்துட்டு இருக்காரு. கஸ்டமர் வந்து மூணு வண்டி எடுத்துட்டாங்க வேற ஆளுங்களா. இப்ப மூணு வண்டி டெலிவரிங்க. மொத்தம் ஆறு வண்டி. நேத்து நைட்டு வீடியோ போட்டு இன்னைக்கு நைட்டு இருக்கும் ஆறு வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால நம்ம ஆறு வண்டி விற்கிறோம். இதை இனோவா புக்கு கொடுக்குறேன் பாருங்க. ம்
சொல்லுங்க, உங்க கம்பெனி சொல்லுங்க, பேசுங்க.
சொல்லுங்க சார், இப்போ எப்படி இருந்துச்சு?
வணக்கம் சார், நான் காமராஜ், அகிலவெற்றி குரூப் ஆஃப் கம்பெனியுடைய லீகல் அட்வைசர் அண்ட் டைரக்டர். பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கார் வாங்கிட்டு போனோம் இந்த கம்பெனிக்காக. இன்னைக்கு திரும்பவும் வந்து ஒரு மூணு கார் இன்னைக்கு ஒரே நாளில் டெலிவரி எடுக்கிறோம். சர்வீஸ் நல்லா இருக்கு. அதனால தொடர்ந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் எங்கள்கிட்ட. இது வரைக்கும் ஒரு பதினேழு கார் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்
Thank you sir.
sir, thank you sir. வாங்க அந்த வண்டி எடுப்பலாம். அடுத்தது எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. இதுவும் கொடுத்துட்டேன். இந்த வண்டியெல்லாம் நம்பி வந்துடாதீங்க சார். நிறைய பேர் கேட்டீங்க இந்த இனோவா எக்ஸியும், தப்பா நினைச்சுக்காதீங்க. இவ்வளவு சார் என்கிட்ட ரொம்ப வண்டி எடுக்கிறாரு, பதினேழு வண்டி இதோட இந்த புக் கொடுக்குறேன். இதுவும் வாங்கிக்கோங்க சார். புக். இந்த வண்டி எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குங்களா? அது அடுத்தது அது போயிடலாம். எப்படி இல்லைங்க சார், எப்படி இல்லைங்க. அடுத்தது எட்டியாஸ் லிவாங்க. எல்லாமே ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். இதை இதுவும் புக்கு கொடுக்குறேன், அவர் சொல்லுவார். இந்தாங்க.
நல்லா இருக்கு சார். மூணு வண்டியுமே நல்லா இருக்கு. ஓட்டி பார்த்தேன், ஓட்டி பார்த்து தான் வாங்குறோம். Thank you sir.
ரொம்ப நன்றி சார், நல்லபடியா சார்.
சர்வீஸ் நல்லா இருக்கு. Thank you sir, thank you, thank you.
சரி சார், நன்றிங்க சார், நன்றி நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. சொல்லி தான் போட்டேன், மறுநாளே வித்துருவோன்னு. நைட்லயே பாருங்க எவ்வளவு ஷேனிங்கா இருக்கு. தரமா இந்த வண்டிங்க கொடுத்துட்டேங்க. நல்ல வண்டிங்க. மூணு வண்டி நல்லா இருந்துச்சு. மூணு வண்டியை எடுத்துட்டாங்க. இந்த மூணு வண்டி ஒரே நாள் ஒரே கஸ்டமரு, மூணு வண்டி வியாபாரம். கொடுத்தா சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். இந்த மூணு வண்டி டெலிவரி கொடுக்குறேன். இதை பாத்துங்க, தெளிவான வண்டி. இந்த எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் இனோவாக்கும் வராதிங்க. இப்போதைக்கு இந்த எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இனோவா இல்ல, வந்தா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். மூவ் பண்ணுங்க சார். வண்டி சுத்தமா இருக்குங்க, நல்ல பொருளா. சரிங்க சார், போயாங்க சார். மூணு வண்டி எடுத்துட்டாங்க, தரமா விடுறாங்க. அஞ்சு வண்டி போன வாரம் எடுத்தாங்க. அதுக்கு முன்ன மொத்தம் பதினேழு வண்டிங்க. இந்த ஆறு மாசத்துல இவரு சாரே பதினேழு வண்டி எடுத்துட்டாரு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்ப கொடுத்தாலும் நல்ல வண்டி தான் கொடுப்போம். ஒரே நாள் ஒரே கஸ்டமர் மூணு வண்டி. காலில இருந்து தனியா ஒரு மூணு வண்டி வித்துட்டுங்க. ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வண்டி வர்ணா டெலிவரி பாண்டிச்சேரி போய் ஸ்டிக்கர் ஏத்தே பார்த்துட்டு எனக்கு ஃபோன் போறாரு, ஆயில் அடிக்கல சுத்தமா இருக்குன்னு. அதே மாதிரி தான் கொடுப்போம், சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போங்க, தெளிவுலாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. இனோவா டெலிவரி ஆகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க, சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். மூணு வண்டி வியாபாரம் ஒரே ஆளு. வா வண்டியை போய் விட்டு ஒழுங்கா விட்டுட்டு வந்து இந்த திருவண்ணாமலை
ஆ கா ஆ.
விட்டுறேன்பா.
திருவண்ணாமலை விட்டு வந்து அந்த லிவா ரெண்டாவது வண்டி, அதை எடுத்து போய் நைட்டே விட்டுரு.
லீவா? ஆ ஓகே.
சரியா?
சரிப்பா. ஆ ஓகேப்பா, நான் பத்திரமா விட்டு வரேன்பா.
சரிப்பா, கிளம்புனு.
ஆ சரி, போயிட்டு கால் பண்ணுறேன்.
ஆ சரி, வா, வண்டி எடுப்பா. சரி, கிளம்பும்போது வண்டி இனோவா போட்டாங்களே, நேத்து நைட்டு போட்டது மறுநாள் வியாபாரம் ஆயிடுச்சு. மொத்தம் ஆறு வண்டிங்க. இன்னைக்கு ஒரே நாள் ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம ஆ போயிட்டாப்பா நல்லபடியா வண்டி கிளம்பு. பா டீசல் லாக் பண்ணு. கிளம்பிச்சுங்க. இனோவா கிளம்புது, கொடுத்துட்டேன். நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். அடுத்தது லிவாங்க. அடுத்தது லிவா அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பணும். மொத்தம் ஆறு வண்டிங்க. காலையில ரெண்டு வண்டி, ஒரு வண்டி அருணா டெலிவரி கொடுத்துட்டேன் பாண்டிச்சேரிக்கு. ரெண்டாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இன்னொரு வண்டி மதியம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு வண்டி முடிஞ்சிச்சு. இப்ப கிளம்பிடுச்சு. எப்படி போகுது பாருங்க, வண்டி பறந்து போயிடுச்சுங்க. வண்டியை பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, வண்டி கிளம்பிச்சு. அடுத்த வண்டி என்னன்னு போடுறேன். மொத்தம் ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேரில் வந்து பாருங்க. சாண்ட்ரோ இருக்கு. அடுத்தது இண்டிகா, சாண்ட்ரோ, ரிக்ஸு, எர்டிகா, அப்புறமா என்ஜாய், அப்புறம் பாத்தீங்கன்னா மான்சா, அப்புறமா டஸ்டரு, எர்டிகா, இன்னொன்னு இப்போ மினி ஜெயிலோ இருக்கு. லிவா இல்லைங்க, எட்டியோஸ் லிவா கொடுத்துட்டேன். அது இப்போ அவரே வந்து ரிட்டர்ன் வந்து இங்கேருந்து திருவண்ணாமலை ஐம்பது கிலோமீட்டர் ரிட்டர்ன் வந்து இந்த வண்டியை எடுத்துன்னு போய் நைட்டு ஒரு மணிக்குள்ள எதுவும் கொடுத்துருவாரு. நம்ம ஒரு நல்ல பொருள் கொடுப்போம். கண்டிப்பா கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் நல்ல வண்டி கொடுப்பேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.